චිචීගේ රොකට් එකත් නෑ. මෙහෙ නෑ.
ஜனசெத்த பெரமுனவின் தலைவர் பத்தரமுல்ல சீலரத்ன தேரர் ஊடகவியலாளர் ஒருவர் கேட்ட கேள்விக்கு கோபம் கொண்டு பல்லை உடைப்பேன் என கடும் தொனியில் தெரிவித்த கருத்து பெரும் சர்ச்சையை உருவாக்கியுள்ளது. ஒரு பௌத்த மதகுரு அவ்வாறு கோபத்துடன் செயற்படுவது பௌத்த தர்மத்துக்கு இழுக்கு ஏற்படுத்தும் செயற்பாடாகும் என புத்திஜீவிகள் மற்றும் சிரேஷ்ட ஊடகவியலாளர்கள் கருத்துக்களை தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, விஜயராமையவில் உள்ள முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் உத்தியோகபூர்வ இல்லத்துக்கு சீலரத்ன தேரர் சென்று வெளியில் வந்து ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது ஊடகவியலாளர் ஒருவர், நீங்கள் பிரதமர் ஹரிணியை முன்னர் திட்டினீர்கள், இப்போது அவருக்கு சார்பாக பேசுகின்றீர்கள் என்று கேள்வி எழுப்பியதற்கே தேரர் கோபம் கொண்டு கையை நீட்டி பயமுறுத்தும் விதத்தில் பேசியுள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த தேரர், பிரதமர் ஹரிணியின் நல்ல விடயங்களுக்கு நான் எப்பவும் சார்பாகவே இருப்பேன், தவறை சுட்டிக்காட்டி பேசுவேன். நீங்கள் நினைக்கும் பெண்மணி அல்ல பிரதமர் ஹரிணி. ஜேவிபி அவருக்கு எதிராக செயற்பட முனைந்தால் அனைத்தையும் முறியடிக்கும் வலிமை கொண்டுள்ளார். அத்தோடு கல்வியில் முன்னிலை வகிக்கும் அவருக்கு எந்த சவாலுக்கும் முகம் கொடுக்கும் திறமை அவரிடம் இருக்கிறது என தேரர் இதன்போது தெரிவித்துள்ளார்.
வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.